காலமே என்று தன் இனிய குரலெடுத்து உங்கள் மத்தியிலே பாடவும் பேசவும் நடிப்பில்லாத நாடகம் இல்லை இல்லை நடிப்பில்லாத நாடகம் இல்லை துடுப்பில்லாத படகு இல்லை போராட்டம் இல்லாத வாழ்க்கை இல்லை

எழுதுதಂದ್ರ கேக்குது அலகான என்ன வர்ணிக்கணும்னா நீங்கவே வர்ணிக்கணும் தெரியுமா அகலமா கவிதை எழுதி கவிதை அந்த சொல்லும் இருக்க எப்படி பாப்போம் சாதாரண நடுவர் அப்படி தான் வரும் சத்தம் சத்தம் காதலி உங்களுக்கு ஒரு முத்தம் என்ன ஒரு நல்லெண்ணம் இதுக்கு யாரும் கை தட்டாதீங்க கை தட்டுங்க காந்தா தட்டி ஆமா அந்த அக்காவை எல்லாருக்கும் அவ தட்டு உண்மையா இதுதான்

அவனே அதே போலீஸ்கார் கேட்டாரு உன் பேர் என்றார் அப்பு சாமின்னா என்னடா வியாபாரம் பண்ற உப்பு சாமி ஏன்டா இப்படி வாசம் வருது மப்பு சாமி இப்படி பண்ணுவேன் ரொம்ப தப்பு சாமி ஓடிட்டான் நேரா வீட்டுக்கு போனாங்க பொண்டாட்டிய பார்த்து அடிய சரசு உனக்காக தாஜ்மஹால் கட்டவா வசந்த மலையை பெரும்பாலான குடிகார புருஷன் பொண்டாட்டி பேர் சரசாவே இருக்க என்ன காரணம் உடனே அந்த மனைவி சொல்லிச்சு

இந்த மாதிரி பழைய பாடல்கள் எல்லாம் கேட்டு எவ்வளவு நாள் ஆஹ் உண்மையிலே சார் ஒரு பண்பாடு கலாச்சாரம் எப்படி இருக்கணும்னா அந்த காலத்துல பண்பாடு கலாச்சாரம் எல்லாம் இருந்துச்சுங்க உண்மையிலே பாருங்க எங்க அக்கா மாதிரி பாசக்கார மனுஷன நீங்க பாக்க முடியாதா என்ன உங்க அக்கா பாசக்காரரு உண்மையிலே சார் அப்படி காலையில ஏழு மணிக்கு தூங்கிட்டானு எந்திரிச்சிருவாரு சார் எந்திரிச்சு என் முகத்துல தான் சார் முழிக்கணும்னு என்ன காரணம் அப்படி ஏழு மணிக்கெல்லாம் இருந்துச்சு தங்க குட்டி ஆஹ் என்னத்தான் ஆஹ் உண்மையிலே மாமியார் சொல்லுவாங்க பன்னிக்குட்டிய தங்க குட்டிங்கிறே சொல்றேன் உங்க மாமியாருக்குதான் கண்ணு நல்லா தெரியும் அசல் வடிவத்தான் அழகா சொல்லிடு பின்னாடி பின்ன முடியாம இருக்கீங்களே உண்மையிலே தங்க அப்படியே ஜிங்கனா அத்தா முன்னாடி போய் நின்று டெய்லி காலையில முழிக்கிறீங்களே அவ்வளவு கொஞ்சம் மாதிரி கொஞ்சம் கொஞ்சம்

இது தொடர்பாக கீழே வச்சு நச்சு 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 அந்த கீழ நச்சு நச்சு எடுத்து நச்சு வச்சு நச்சு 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 தீ நச்சு தீ நச்சு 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 நான் கேக்குறேன்

யோசிச்சு பாருங்க இதெல்லாம் என்ன பாட்டா ஆனா ஒண்ணு கேக்குறேன் அன்னைக்கெல்லாம் எழுதின பாட்டில் பண்பாடு இருந்தது இன்றைக்கு வெறும் பாடாக இருக்கிறதுங்கிற ஒரு பரிய சொன்னீங்க பாருங்க அடுத்த தலைமுறைக்கு நல்ல பாடங்களாக கொடுத்ததுமா நான் இன்னைக்கு சொல்றேன் நல்ல பாட்டு பாடினீங்கல்ல இப்ப நான் ஒரே ஒரு பாட்டு சொல்றேன் உண்மையா சொல்றேன் இப்ப என்ன வாத்தியாருன்னு தம்பி கூட சொன்னார்ல நல்லாசிரியர் விருது வாங்கினாருன்னு சொன்ன ரெண்டு நாளைக்கு முன்னாடி பாக்குற ஒரு பையன் ரோட்ல நடந்து வந்துகிட்டு இருந்தேன் சார் ரெண்டு நல்ல காரியம் பண்ணே ஒரு பத்து ரூபா கொடுங்க மிட்டாய் வாங்கி திங்கிறக்குண்ணா என்னடா நல்ல காரியம்னே தம்பி பாடும்போது மட்டும் எக்கோ பேசும்போது எக்கோ வேண்டாம் என்னடா நல்ல காரியம்னே நான் ரோட்ல நடந்து போயிட்டு இருந்தேன்னா ஒரு குண்டு கல்லு நடுவுல கிடந்தது சார் அதை தூக்கி உரமா போட்டேன் ஒரு அடிபட்டு கிடந்த பெரியவரை கொண்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்தா ஆமா அந்த பெரியவருக்கு எப்ப அடிபட்டு நான் தூக்கி போட்ட கல்லு அவர் மண்டமேல விழுந்துச்சுன்னா யோசிச்சு பாருங்க இதுக்காக அதை செய்யாம இருந்திருக்கலாம் அந்த காலத்தில் பாட்டு கொடுத்தா ஆளும் வளரும் அறிவும் வளரும்

சண்ட வந்துருக்கங்களே சமாதான அவர் மடியில நீ சாய வச்சு என் தலைய வருடி விட்டு இந்த நூடுல்ஸ் மண்டைய நாலு வரை கவிதை சார் இந்த நூடுல்ஸ் அந்த வானம் தெரியவில்லை தெரியவில்லை அந்த நிலவு தெரியவில்லை அந்த கடல் அலைகள் கூட தெரியவில்லை

உண்மையிலே சார் ஒரு குடும்பத்துல அண்ணன் தங்கை பாசம் எவ்வளவு புனிதமானதுங்க உண்மையிலே அண்ணன் தங்கை பாசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பாசம் வளருங்கிற படத்தை பாத்துட்டு எத்தனை பேருங்க அழுதுட்டு வந்தாங்க அது மாதிரி படங்கள்லாம் இன்னைக்கு எந்த காலத்துல இருக்குதாங்க உண்மையிலே சார் அதுலயும் அந்த சிவாஜி கணேசன் சாரும் சாவித்ரி அம்மாவும் உண்மையா நடந்த சம்பவம் சிவாஜி கணேசன் சாருக்கு அந்த சமயம் கல்யாணம் இல்ல சாவித்திரி அம்மாவுக்கும் கல்யாணம் இல்ல அப்போ அந்த படத்துக்கு பிறகு ரெண்டு பேருக்கு ஒரு கல்யாண பேச்சுவார்த்தை நடத்தலாங்கும் போது ரெண்டு பேரும் கொடுத்த ஸ்டேட்மெண்ட் என்ன தெரியுங்களா நாங்க ரெண்டு பேரும் பாசமலர் படத்துல நடிச்ச பிறகு அண்ணன் தங்கையாகவே வாழ பழகி விட்டோம் இனி எங்களுக்குள் மீண்டும் ஜோடியாக நடிக்கிற படம் கூட ஜெயிக்காதுன்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னா அப்படிப்பட்ட படம் வந்தது அந்த காலமா இல்லையா அதுல அந்த கடை அந்த காட்சியில கைவி சம்மா கைவிசுங்கிற கேட்டு அழாதவர்கள் மனிதனே இல்லைன்னு சொல்லுகிற அளவுக்கு அந்த படம் ஒரு நல்ல கைதட்டல் கொடுங்க அந்த பாசமலர் படத்துக்காக உண்மையில சார் சொத்துக்களை வேண்டுமானால் நீங்கள் எல்லோரும் பிரித்து கொள்ளுங்கள் சொந்தங்களை ஒருபோதும் பிரித்துக் கொள்ளாதீர்கள் என்பதற்கு இந்த ஒரு பாட்டு போதும் சார் அன்றே மலர்ந்த மலராத பாதை மலர் மனிதன் மகிழ்ச்சியாக வாழ்ந்த காலம் அந்த காலமே என்று சொல்லி வழியோடு போராடினால் தான் ஒரு பெண் தாயாக முடியும் இருளோடு போராடினால் தான் புலுவண்ணத்து பூச்சியாக முடியும் மண்ணோடு போராடினால் தான் விதை மரமாக முடியும் வாழ்க்கையோடு போராடினால் தான் ஒரு மனிதன் வரலாறு படைக்க முடியும் அப்படி வரலாறு படைக்கக்கூடிய காலமாக இருந்தது அந்த காலம் என்று சொல்லி இதுவரை கேட்டு சுவைத்த உங்களின் திருப்பாதங்களை பணிந்து நன்றி கூறி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம் சபாஷ் ஒரு நல்ல கைதட்டல் கொடுக்கலாம் நல்ல பாடல் நல்ல கருத்து நல்ல நகைச்சுவை உண்மையிலுமே ஒரு பெண் பேச்சாளர் இவ்வளவு நேரம் கழித்து ஒரு நல்ல பாடலோடு மக்கள் மன்றத்தை மகிழ்விப்பதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை அதை செயல்படுத்தி காட்டிய அம்மையாருக்கு ஒரு நல்ல கைதட்டல் கொடுக்கலாம் உண்மையிலுமே ஏன்னா நீங்க ஏன் கைதட்டுங்க கைதட்டுங்க அப்படின்னு சொல்றோம்னா ஒன்னே சொல்றேன் நீங்கள் கொடுக்கக்கூடிய பணம் காசு கால கொடுக்கக்கூடிய பணம் காசு கால வெள்ளத்தில் கரைந்து போய்விடும் அன்பிற்குரிய மக்களே ஆனால் நாங்கள் நினைப்போம் திருக்கவுண்டன் வலசுங்கிற மண்ணுக்கு போனோம் அம்மன் ஆலயத்தினுடைய கும்பாபிஷேக விழாவில் பட்டிமன்றம் நடத்தினோம் நள்ளிரவு நேரத்திலும் கூட நல்ல தமிழுக்கும் நகைச்சுவைக்கும் நல்ல பாடலுக்கும் மக்கள் கைதட்டி ரசித்தார்கள் என்கிற அந்த எண்ணம் மட்டும் நாங்கள் மரணப்படுக்கையில் கிடக்கிற போது கூட எங்கள் கண்ணில் வரும் என்று சொன்னால் அதுதான் உங்களுடைய ரசனை என்பதை சொல்லி நேரத்தின் அருமை கருதி தொடர்ந்து விரைவாக தன் பேச்சினை வழங்குவதற்கு என படுகத்துக்கு தம்பி இருக்காரு ஒரு பத்திலிருந்து பன்னிரெண்டு